அனைவருக்கும் வணக்கம். இது கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனல். தலைப்பு எது அழகு? நாணம் கொண்ட பெண்ணழகு, ஓடல் கொண்ட காதல் அழகு, உயிர் கொண்ட உடல் அழகு, இரவுக்கு நிலவழகு, இதழ் கொண்ட மலரழகு, இதழ் தரும் தென்றல் அழகு, கவிதைக்கு பொய்யழகு, காதலுக்கு மெய்யழகு, நோயில்லா வாழ்வழகு, ரசித்திடும் கலை அழகு, சிரித்திடும் பெண்ணழகு, நாணலாய் நதி அழகு, குயிலோசை அழகு, குரலோசை அழகு, மழை மொழி அழகு, மழை தரும் மண்வாசம் அழகு, சிலையாய் சிற்பம் அழகு, சோலையில் பூ அழகு, பெண் கூந்தலில் சூட அதைவிட அழகு, வீரம் கொண்ட பார்வை அழகு, நெஞ்சுறுதி கொண்ட வீரம் அழகு, கூண்டில் விடுபட்ட கிளி அழகு, பெண்ணின் சுதந்திரம் அழகு, பெண்மை என்றுமே அழகு, துளிர்விடும் செடி அழகு, எனக்கு நீ அழகு, உனக்கு நான் அழகு, நாம் இருவரும் இணைந்த வாழ்வு என்றுமே அழகு. கவிவரிகள் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம். குரல் வடிவம் சிறப்பு குரல் ஆனந்தி சென்னை. கவிநிலவு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி.